ஆய் அத்தாமி சிலே சேர்த்தவி ஆர்கே டெக்ஸ் மேத்த அங்கே சி எல்லாம் அங்கேயும் கோடை சேர்த்த மதுரை மாதிரி நகல மீட்டர் ஜோர் சேர்த்து நகல மீட்டர் மேலே கொள்ளக்கலாகி அவரை காமராஜர் சாதி சேர்த்த சவா தேர்ட வீன் ஒதூர் சொடியாக வேஸனா அரசமரம் அவர் என்னையா அரசமரம் வெதூர் சில சேர்த்தவா இல்லை அரசமரமோ தகு லௌத்தா வீணும் இல்லை சொமல டிபிஎஸ் பேங்க் மணி ஒன்றர் ஆகி தகு வெதூர் புடர்சி அவர் ஆர்கே டெக்ஸ் ஸோ என்ன யூனிஃபார்மு ஸ்பெஷலிஸ்ட்டு அஸ்கே போல்டா யூனிஃபார்ம் எடு அப்பை

খে দি পাঁচশ ৰচ কিনি আৰু নিদা

அதை ட்ரெண்டிங் டிசைன் நோனோட மாடல் ரஃப் ஃபிளவர் டிசைன்ஸு ப்ளைனோ அதை நன்னோட பிடிக்கான கலரி மாதிரி பிரிண்டட் பிரிண்டட் ஷர்ட்ஸ் சேர்த்தேன் இல்லை மாதிரி நன்ன செக் டிசைன் மில்சேன் இல்லை மாதிரி இல்லை மாதிரி நோனோ டிசைன் காட்டனும் இல்லை மாதிரி என்ன ஏகப்பட்ட டிசைன் சேர்த்த இதே மாதிரி லாங் ஃபிட்டோ லாங் ஃபிட்டாயிசே லாங் ஃபிட்டு வந்து இல்லை மாதிரி நோனோட டிசைன் அந்த நன்னோட பிடிக்கான கலரி மாதிரி லாங் ஃபிட்டமும் ஷார்ட் மூவ் இல்ல மாதிரி டிசைன்ஸ் காய் என்ன ப்ரோ இக்கதா இல்ல 440 ரூபாய் செல்ல சுகாய் ஹாய் போட்ட சோர் ராய் போட்ட ஃபர்ஸ்ட் கிளாஸ் கன் ராய் ஓ பிரிண்டட் டிசைன் நோபயா அத்தர் மாடல் சைஸ் காய் காய் சே எஸ் சே எஸ் ரி எக்ஸ்எல் வரைக்கும் சத்த சூப்பர் சுகாய் எஸ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் ஆர்கிடெக்ஸ் மூ கோனர் ஆகி இல்லையா ஷோர்ட் ஆடியோ ப்ரோ சொல்றாச்சு அத்த லேட்டஸ்ட் ஏ பூரா வித் சொல்றாச்சு சூப்பர் એટલે સવા કલાક ચૂકક છે એટલે આ તો પોળી દે કાનમાં નંજાઈ રહી છે એટલે ઓન પોળી દે કળ હા દે સુપર ગન રાય દુંગા લે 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 તું ગો હોય અલગ કરટા કાઢી દે મો સત્તા તું તું પક્કાન રાય હા સેન્ટર હે દે લે હા કાયલ રૂમ સે કાયલ રૂમ સે મેજી ગલ્લી આવ બગા ગલ્લી હા

முதலவிக்காய் பஞ்சரூபாய் எல்லாமே மோல் வேணும் அவரு ஜோ சேர்த்தேன் சேர்த்தேன்

दो तो वही तुम सवा प्रिंटर तो तो सेट तो कटम जोगाई है तो तो आता मॉडल जोगाई तो ले वाओ फुल प्रिंट है है तो जोगाई ले ले काई सही पे नुपत यार नुपत यार ही ना बत रहे लोगों ने सही सुन चाहता है अब ये इलाम आफो फुल उसकी जोगाई अब ये इली जोगाई इनपर ट्रायल रूम की ताई ताई सील हु इते तैयारी सी तुम्हें खाली जा भाई हां सलक किल्ली तो है हमें वो काय चुकायो पारस के इतना खाली सीधे जे मने तुंगा करक्टर है सो पाजे म ताई ट्रायल रूम से ताई सी म खाली जावा है सर अदत के इले मजे जींस पैंट से और करवदा सो काय खडी मुजिरिया था सही पैंट द करवदा हां शबा इले जींस पैंट इले अभी जींस में दा तो गलत पैंट काय நன்னோட கலந்த பேண்ட்டு இல்லை இன்னிக்கா இம்மி வருஷம் ஏத்தனே மீன் என்னோட சார் இம்மே ஹால்வா ஹால்வா ஜீன்ஸு பூரா டாய் மால்டா வேறியா எல்லா பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டுஸு ஐநூற்றி ஐம்பது ரூபா ம் இல்லைமா குவாலிட்டிங்கடா இரநூத்தி முப்பது ரூபா இல்லை பேண்ட்டும் ஆ இல்லை ஆவி எல்லா ஆவி அறுபது ரூபா ஆஃபர் ஆப்பர் சே தெமனராசி தெல்ல முழுல சங்கோதா ஓ இக்கடா நீ பாண்ட் கल्लेடி 520 ரூபாய் பாண்ட் தீனே கल्लेடி தீனே கள்ளியன் பாண்ட் கल्ले 1250 ரூபாய்

ప్యాక్ ఎత్తు అయిదా సారీ ఓకే జీన్స్ ప్యాంట్ ఓకేదా దా మీ ఆఫీసు జాతకు నార్మల్ ప్యాంట్ నార్మల్ ప్యాంట్ చేయా నార్మల్ ప్యాంట్ డ్రెస్నా ఎట్సావా ఎడు వర్షం లొంబ సొరియా అస్కి సైజ్ ఉం సార్ ఆ ఓ ఇల్ల ఉండ కలర్ ఓహో అంగ ఓకే డిజైన్ కొపాయ కలర్ బలవాయే లమ్ చెక్ డిజైన్ సతే ఆ ప్లైన్ స ఆ సెల్ఫ్ డిజైన్ మై సతే హ్మ్ ఇది پورا మీ శివారి ప్యాంట్ ఓ

लावी मुक्का बर्मुडास मोटा चोपार है क्वालिटी चोपार है लावी साक्स आप साक्स घना चला अड़ते पिल्लानी ट्रैक सूट बनियान क्लास बनियान क्लास क्ला। चोपार है हाँ बा हद हाँ चल रहा है ना जकड़ा रहा है आज चल रहा नहीं आओ। आ आ लास्ट सत गए ओहो सत गए फुल, फुल ट्रैक सर फुल ट्रैक क्या हां सर्कस எல்லாம் இல்லே பில்லி اديசி ஆங்க சக்க வர போக இந்த வாய் இல்லே காய் மால் ஹரிய ஊறிய ஹ 299 ரூபா ஓ சீனே 299 ரூபாய் சரியலமா கலர் கலர் சேயா हां இங்க கலர்ஸ் சாவ ஓ அட்கி சீனே 299 299 ரூபாய் 100 கடமைக்கா 100 கட 120 110 ரூபாய் ಕಾಯಾ ಒಂದಾ ಕೈಲಿ 110 ರೂಪಾಯಿ ಈ ಶೋಕ ಕೈಲಿ ದಾ ನೇರಜಿ ಬಿತಾಜಿ ಗಮನಕ್ಕೆ ತರಳಡಾಯಿದಾ ಹಾ ಹಾ ಸರ್ಕಸ್ 110 ರೂಪಾಯಿ ಟೀನೇ ಕಳತೆ ನೀ ಟೀ 330 ರೂಪಾಯಿ ಹೋರಿಯಾ 100 ರೂಪಾಯಿ ಉನ್ನಾ ಪೋಳ್ಡಾರಿ ಲಾ ಪೋಳ್ಡಾರಿ ಮೇ ಟೀನೇ ಖಲುಸ್ ಹಾ ಲೇ ಮರಿ ಲೇ 레ಗಿನ್ಸ್ ಶವ ಒಂದೆ 100 ರೂಪಾಯಿ ಶವ ಅಜ್ಕಿ ಕಲರ್ ಅಪ್ಪೈ ಕಲರ್ ನರಯಾ ಇರುಕೇ

ம்ாயியா அவரு

ಅಮಿತ್ಮಿ ಕೊರೋ ಕಲರ್ ಒಪ್ಪೆಯನ್ನು ತೋರಾನುಪ್ಪ ಸೈಸು ಆಫರ್ ಅನ್ನೋ ಬಜಾರೊಡ ಮೊಡಗಿರಿಂದ ಸೈಸ್ ಅಪ್ಪು ಮುಪ್ಪತ್ತು ನಾಳು ಹಿಪ್ಪು ಹೈಟ್ ಅಯ್ಯ ಮುಪ್ಪತ್ತೆಟ್ಟು ನೇರ ಆವೋ ಅಲ್ಲ ಅವತ್ತು ರೆ ನಿಮಿಷಿ ಉಡನೇ ಮಂಜಿಟಿಯ மெயின் ரோடு நேரம் ஆகும் ஆட்டோமேட்டை அங்கே அங்கேயாச்சு அது சமூக ಆಗ ಎಲ್ಲ ಗಡಿ ತೋರಿ 25 30 ವರ್ಷ ಅಂತ ಹಾಯ್ ಕಡರನಾಥ ಮೇ ಅವರ சொந்த ಮನ್ ಕ್ಯಾನ್ ಜಲೋ ಅವರ ಫ್ರೆಂಡ್ ಸರ್ಕಲ್ ಉಗೋ திருப்தியன்றாய் திருப்தி ஆர்கிபெக்ஸ் அவ்வோ ஆஸ்கிபெக்ஸ் ஒன்று